இந்தியா ஒரு புண்ணிய பூமி. இந்த புண்ணிய பூமியில் பல ஆச்சரியங்கள், மர்மங்கள், இன்னும் விடை கண்டுபிடிக்க முடியாத பல மர்ம முடிச்சுகள் உள்ளடங்கிய இந்த பாரத தேசத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட எட்டு சிவன் கோவில்களை பற்றிய அதிசயமான அதே சமயம் மர்மமான நிகழ்வுகளை இப்போது பார்ப்போம். காளஹஸ்தி, ஏகம்பரநாதன், திருமதி, திருவானைக்காவல், சிதம்பரம் நடராஜர், ராமேஸ்வரம், கலேஸ்வரம். இந்த எட்டு கோவில்களும் வடகோடி இமயமலை முதல் தென்கோடி ராமேஸ்வரம் வரை ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ள சிவன் கோவில்கள். அதுவும் எட்டு சிவன் கோவில்களும் எழுபத்தி ஒன்பது டிகிரி தீர்க்க ரேகையிலேயே அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. எவ்விதமான நவீன சாதனங்கள் இல்லாமலும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே நமது முன்னோர்கள் ஒரே அச்சு நேர்கோட்டில் எப்படி இந்த எட்டு சிவன் கோவில்களையும் அமைத்து உள்ளனர் என்பது இன்னும் விடை கண்டுபிடிக்க முடியாத மர்மம் என கட்டுடக்கலை வல்லுநர்கள் வியந்து உள்ளனர்.